Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செய்ததுலேயே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வயகரா டிப்ஸ் தான் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு ஐந்து பல் பூண்டை தோல் உரித்து எடுத்து ஒரு பவுலில் சேர்த்தி அதில் தேவைக்கேற்ப சுத்தமான தேன் இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சுருங்க. அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ஒரு மூணு பல் பூண்டு மட்டும் நீங்கள் அப்படியே எடுத்து மென்று சாப்பிடுங்க. இந்த தேனில் ஊறிய இந்த பூண்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பூண்டினுடைய மருத்துவ குணங்கள் ஏராளம். அதே இரண்டு மடங்காக அதிகரிக்கும் தேன் சேர்த்ததுனால. ஏன்னா இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை வாயுக்களையுமே வெளியேற்றி மேலும் நம்மளுடைய உடலை நல்ல சீராக இயங்க ரத்த ஓட்டத்தை எல்லா உறுப்புகளுக்கும் எல்லா நரம்புகளுக்கும் செலுத்தக்கூடியது. மேலும் இந்த பூண்டை நம்ம டெய்லி மூணு பல் பூண்டு சாப்பிட்றதுனால நம்மளுடைய நரம்புகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பலம் பெறுங்க. அதேமாதிரி கெட்ட கொழுப்புகள் முழுமையாக கரைஞ்சிடும். மேலும் நம்மளுடைய இளமை உணர்வும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஆண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது விரைப்புத்தன்மையும் அதிகப்படுத்தும். நீண்ட நேரம் தாம்பத்தியம் செய்வதற்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஒரே வாரத்தில் தாம்பத்தியத்தில் நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும்.